பொண்ணு உனக்கு என்ன மருமக தொல்லையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உமனோட ஃபோட்டோ இல்லை ஒரு கேர்ளோட ஃபோட்டோ வந்து சோசியல் மீடியாலேயோ இல்லை ஒரு இணையதளங்கள்லையோ பகிரணும் அப்படின்னா ரொம்ப பயப்படுவாங்க. பெற்றோர்களே ரொம்ப பயப்படுவாங்க. அதை தவறுதலாக பயன்படுத்திடுவாங்களோ, இல்லை கீழே ஏதாவது கமெண்ட்ஸ் ஏதாவது தப்பாக போட்டுருவாங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ வந்து எல்லாம் இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், வேறு என்ன இணையதளங்கள் என்னவா வேணாலும் இருக்கட்டும், அதில் வந்து அவங்களோட புகைப்படங்களை போடுறாங்க, அவங்க கருத்துக்களை வெளியே சொல்கிறாங்க. இப்போ day to day series vlog அப்படின்னு நிறையா போடுறாங்க. ஸோ இந்த உரிமை வந்து இப்போது எல்லா பெண்களுக்கும் கிடச்சிருக்கு. எனக்கும் நான் என்னோடய லைஃப்பில் அதை நான் செரிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன்.
இப்போ நான் பார்க்குறது ஒரு பெண் உரிமை அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா. ஒரு வீட்டில் வந்து 3 பெண்கள் இருக்காங்க, 4 பெண்கள் இருக்காங்கன்னா, இப்போ அவங்க வீட்டில் ஒரு இறப்பு நடக்குது, அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இருக்கிறவங்களுக்கோ. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் அந்த கடமையை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த பெண்கள் உரிமையில் நம்மளும் அந்த விஷயத்தை செய்யலாம், இப்போ ஆண்கள் தான் அதை செய்யணும் அப்படின்ற ஒரு இது இல்லை, பெண்களும் தன்னை பெற்ற அப்பா அம்மாவுக்கு செய்யலாம் அப்படின்ற ஒரு உரிமை கிடச்சிருக்கு சார். என்னை பொறுத்த வரைக்கும்.